அனுபவத்தின் மூலமாகவும் நம் பெற்றோர் ஆசிரியர் இந்த ஊடகத்தை திருப்பி செம்மையாக கொண்டு போகிறது கேட்டாங்க அதுதான் பொதுமன தொண்டு அது அதிர்வார சூரிய கணேசனிட்டு மற்றொரு வருகிறது மாணவ செல்வர்களே ஆசிரியர் தெரிந்து பத்திரிகை மற்றும் ஊடகத்திலே சேர்ந்த நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் நான் நிறைய நேரம் பேச போறது இல்லை ஏன்னா மாணவர்களும் குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும் தொடர்ந்து படிக்கிறதுக்கான வாசிப்பு திறனை வந்து எனக்கு அந்த இது உருவாக்கிச்சு உலகமும் சரி என் ஆசிரியர் கொடுத்த முறையும் தொடர்ந்து படிக்கணும் ஸோ வாசிக்கிறது வந்து நம்ம வந்து கற்பனையோடு சேர்த்து நம்ம வாசிக்கணும் சும்மா பரீட்சைக்காகவோதே அங்கிருந்து என்ன செய்வாங்க எதிர்த்தாக்கல் பண்ணுவாங்க இங்கிருந்து யானைப்பொடை தேர்ப்பொடை குதிரை முறை எல்லாம் நாவாய்கிற கப்பல் மூலமாக ஏற்றிட்டு போகிறதுக்கு எவ்வளவு நம்ம பல தமிழர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க இது இந்த வாசிப்புல தான் இந்த கற்பனை மலம் வந்து என்னவாகும் உனக்கு அதுக்கு தான் பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க உங்களை புக் எடுத்து படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு செல்லு பார்க்குறோம் செல்லில் செய்தி சில செய்திகள் படிக்கிறோம் அது வந்து நம்ம கற்பனை உலகத்தை விரிச்சு கொண்டு போகுதுன்னா என்ன தெரிஞ்சவங்களுக்கு என்னோட அனுபவத்தில் இல்லை புத்தகத்தினால் பெறக்கூடிய அறிவு நம்ம புத்தகத்தில் முன்னோக்கி போயிட்டு இப்போ எக்ஸாம்பிளாக அவங்க சொல்கிறாங்க கடாரம் கொண்டாமல் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா இல்லை கடாரம் கொண்டாடம் கடாரம்னால் இப்போ உள்ள மலேசியா முதலாம் ராஜராஜ ராஜேந்திர சோழன் நம்மளும் நெகட்டிவாகி எனர்ஜி என்ன செய்ய மாட்டோம் என்ன செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க படிக்காம மனசு வளம் வராமல் மனசு குறுகிய எண்ணத்தில் இருக்கிறவங்க தான் எதிரியா பார்க்கறதுக்கு டென்ஷனே ஆகாம இத தோல்வி

அவங்க கிட்ட நீங்க டீச்சர் என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுகளை உதவியாம் ஆனால் இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் என்று கூறினார் இங்கு நான் உங்கள் முன் நிற்பதற்கு காரணம் கூட என்னுடைய ஆசிரியர் ஆதலால் ஆசிரியர்கள் எதையும் சாதிக்க கூடியவர்கள் आसियत पनी है आरक पनी अदर के उन आजरी। <स्थारी के